மருத்துவர் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தேனியில் உள்ள அரசு மருத்துவமனையில் பணிகளை புறக்கணித்து மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர் பாலமுருகன் வழங்கும் தகவலை இப்போது கேட்கலாம். வணக்கம் பாலமுருகன், தற்போது தேனியிலும் மருத்துவர்கள் போராட்டம் தொடர்ந்து வருகிறது, கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் ஜெயா. அதாவது சென்னையில் அரசு மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து கண்டனம் தெரிவித்து தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள அரசு மருத்துவர்கள் சங்கத்தினர் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட உள்நோயாளிகளும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வெளிநோயாளிகளும் நாள்தோறும் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவர் பாலாஜி ஒரு நபரின் மூலம் கத்தியால் தாக்கப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தமிழ்நாடு அரசு மருத்துவர் சங்கத்தினர் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக புறநோயாளிகள் பிரிவில் மருத்துவர்கள் முழுவதுமாகவே வராததால் அறைகள் அடைக்கப்பட்டுள்ளன. ஒரு சில அறைகளில் மருத்துவர்கள் இல்லாததால் வெறிச்சோடி காணப்படுகின்றன. இதன் காரணமாக வழக்கம் போல் காலையில் காய்ச்சல், தலைவலி, இருமல் உள்ளிட்ட நோய்களுக்கு சிகிச்சைக்காக வந்திருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் அவர்கள் காக்க வைக்கப்பட்டு மருந்து சீட்டு மட்டும் அவர்களுக்கு பணியாளர்கள் மூலம் கொடுக்கப்பட்டு சிகிச்சைக்கு நாளைக்கு வருமாறு பணியாளர்களால் தெரிவித்து அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்டனர். இதனால் சிகிச்சை பெற முடியாமல் நோயாளிகள் நீண்ட நேரம் காத்திருந்து திரும்பி செல்லும் அவல நிலை நீட்டித்தது. குறிப்பிட்ட நோயாளிகள் நீண்ட நேரமாக காத்திருந்து சிகிச்சை செய்ய முடியாமல் வேறு வழியின்றி திரும்பி சென்றனர். அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் பிரசவ சிகிச்சை பிரிவு உள்ளிட்ட உயிர்காக்கும் சிகிச்சை பிரிவு உள்ளிட்ட சிகிச்சை பிரிவுகள் மட்டுமே தற்போது தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நோயா மருத்துவர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இதர மருத்துவ பிரிவுகளில் மருத்துவர்கள் பணிபுரியாமல் பணியை புறக்கணித்து உள்ளனர். குறிப்பாக சொல்லப்போனால் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருநூத்தி ஐம்பது மருத்துவர்களுக்கு மேல் பணிபுரியும் நிலையில் தற்போது இருநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தேனியில் நடைபெற்ற மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டம் குறித்தான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி பாலமுருகன்.